Hi friends, welcome to my channel. இன்னைக்கு ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நேற்று நடந்த எங்களுக்கு பெரிய சம்பவம் நடந்துச்சு நேற்று ஒன்று. அதனால தான் இப்போ அவேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். நேற்று வியாழக்கிழமை வார சந்தை வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் போடுவாங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை போடுவாங்க. நாங்கள் அந்த மாதிரி இது வெஜிடபிள்ஸ்லாம் வாங்க போனோம். கம்மியாக இருக்கும் அங்கே, அதனால அங்கே வாங்க போனோம். அப்போ தான் போய் இறங்கி பைக்கை பார்க் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். போயிட்டா எங்கள் பின்னாடி ஒரு ஹிந்திக்கார பையன், சின்ன பையன் தான், 14 வயசு தான் அந்த பையனுக்கு. அந்த பையன் எங்களை ஃபாலோ பண்ணி வரான். ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடியே வந்தான். நாங்களும் நான் நோட் பண்ணிட்டேன் யாரோ பின்னாடி வராங்கன்னு சொல்லிட்டு. அந்த பையனை பார்த்தேன், பின்னாடி தான் வந்துட்டு இருந்தான், ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தான். அதுக்கப்புறம் என்ன செஞ்சோம், நாங்கள் வந்து ஒரு காய்கறி கடையில் நின்றுட்டு வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு இருந்தோம். வாங்கிட்டு என் ஹஸ்பண்ட் உட்காந்து வாங்கிட்டு இருந்தாங்க. வாங்கிட்டு இருக்கும்போது என் ஹஸ்பண்ட் பக்கத்துல வந்தான். வந்து உட்காந்து காய்கறி எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு அப்படியே பின்னாடி போயிட்டான். என்னடா இவ்வளோ நேரம் நம்மளை ஃபாலோ பண்ணி வந்தாங்க, இப்போ காணுமேன்னு சொல்லிட்டு இப்படி பார்த்தா என் பின்னாடி அப்படியே போயிட்டு இருந்தான். நான் என் ஹஸ்பண்ட்டை கேட்டேம்மா ஃபோன் இருக்கான்னு செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. என் ஹஸ்பண்ட்லாம் இருக்கு, இல்லை ஒழுங்கா செக் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே செக் பண்ணிட்டு இல்லை அப்ப அந்த பையன் எடுத்துட்டு போறாம்மான்னு சொன்னோன்னே என்னை பார்த்துட்டு அந்த ஃபோனை எடுத்து ஜோக்குள்ள வச்சுட்டு ஓடுறான், செம்ம ஸ்பீடா ஓடுறான். போனோடனே என் ஹஸ்பண்ட் பின்னாடி போனாங்க. நான் கத்த ஆரம்பிச்சுட்டேன், ஏய் ஃபோன் தூக்கிட்டு போற, திருட்டிட்டு போற, திருட்டு போறான்னு சொல்லிட்டு கத்துனோடனே அங்க இருந்தவங்க எல்லாருமே அந்த இது சந்தையில கடெல்லாம் போட்டு அவங்கெல்லாம் கடையை விட்டுட்டு ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாரும் போய் ஓட. அவன் என்ன செஞ்சான், பயத்துல நான் கத்துனோடனே பயத்துல என்ன செஞ்சான், போனை தூக்கி கீழே போட்டுட்டு ஓடிட்டான். ஓடி ஹஸ்பண்ட் பின்னாடி துரத்திட்டு போனாங்க, கிடைக்கல. அதனால வந்துட்டாங்க. ஆனா அந்த சந்தையில இருந்தாங்க பாத்தீங்களா அந்த அண்ணனுங்க விடல. போய் அந்த பையனை அடிச்சு கூட்டிட்டு வந்தாங்க. நான் அடிக்காதீங்க, நான் பாவம், நான் செம்ம அடி அந்த பையனுக்கு. பார்த்தா எங்களுக்கு முன்னாடி 2 போனை ஆட்டை போட்டிருக்காங்க. யாருன்னு தெரியல. அவங்க போன்லாம் கிடைக்கவே இல்லை. எங்க நல்ல நேரம் அவன் நோட் பண்ணனால தெரிஞ்சிச்சு, இல்லைன்னா தெரிஞ்சிருக்காது. அதனால எங்க போனாலும் பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன், சந்தை, எங்க கடைங்களுக்கு போனாலும் யாராச்சும் பின்னாடி வராங்களா, எதனா எடுக்கிறாங்களான்னு சொல்லிட்டு பாருங்க. அவன் எடுத்ததே தெரியல, அவ்வளோ நேக்கா எடுத்துட்டு போறான். அதுவும் அந்த பையனுக்கு 14 வயசு தான். போட்டு அந்த பையனை செம்ம அடி. நாங்க கெஞ்சுறோம், அண்ணா வேணாம் அண்ணா, அடிக்காதீங்கண்ணா, பாவம்ண்ணா. அதெல்லாம் அதெல்லாம் முடியாதுமா, இவன் நிறைய பேரோட திருடு போயிருக்கான் ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பார்த்தா வாரம் வாரம் வந்து அந்த சந்தையில ஒரு நாள் சந்தையில 4-5 போன் போகுது. பைக்லாம் வேற எடுத்துட்டு போயிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 5 மாசத்துக்கு முன்னாடி வந்து என்னோட ஹஸ்பண்டோட அண்ணனோட போனும் அந்த சந்தையில தான் காணாம போச்சு. புது போனு வாங்கி கொஞ்ச நாள் தான் ஆச்சு, அந்த போனே காணோம். கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், ஆனா கிடைக்கல, இன்ன வரைக்கும் கிடைக்கல. அதனால நீங்க அவரா இருங்க.
எங்கே போனாலும் நோட் பண்ணுங்க. ஏன்னா எல்லாருமே கஷ்டப்பட்டு தானே வாங்குறோம். யாருக்கும் சும்மா வந்துடுது. எல்லாமே இஎம்ஐ போட்டு லோன் போட்டு தான் வாங்குறது எந்த ஒரு பொருளும். அதனால ரொம்ப சேஃபாக இருங்க. அதனால தான் இந்த அவேர்னஸ்க்காக தான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். ஏன்னா எல்லாருக்கும் தெரியணும் இல்லையா? நேற்று ரொம்ப இதாயிடுச்சு. அதுக்கப்புறம் போலீஸ்லாம் கால் பண்ணி அதுக்கப்புறம் போலீஸ்லாம் வந்தாங்க. போலீஸ் வந்து அந்த பையனை கூட்டிகிட்டு போனாங்க. அந்த பையனை என்னதான் கேட்டாலும் எல்லாமே பொய் சொல்றான். அவன் என்ன கதை சொல்றான், நான் சொல்றேன், ஏய் சொல்லுடா, ஹிந்திக்கார பையன் தான், ஹிந்தியில தான் கேட்டேன். ஏய் சொல்றா, அவங்க சாவடிச்சிருவாங்கடா, ஒழுங்கா சொல்றா, அந்த 2 ஃபோன் என்னடா ஆச்சு அப்படின்னா, நான் அதெல்லாம் எடுக்கல, நான் உங்க ஃபோன் மட்டும் தான் எடுத்தேன், அதெல்லாம் எடுக்கலக்கா, என்னை மன்னிச்சிருங்கக்கான்னு சொல்லிட்டு அழுதோடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த பையன் ரொம்ப சின்ன பையனா இருக்கான், ஆனா செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு. அது திருடு போகக்கூடாதுல்ல, திருடிட்டு போயிட்டான். அது போலீஸ் வந்த உடனே என்ன செஞ்சாங்க, போலீஸ் வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க. அதனால எல்லாருமே அவேரா இருங்க. எங்க போனாலும் சேஃபா பாத்துங்க உங்க பொருளை. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இதெல்லாம் தெரியணும், இப்படிலாம் இருக்கிறாங்களான்னு சொல்லிட்டு. அந்த பையன் எங்களை ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரை ஃபாலோ பண்ணிட்டே வந்தான். நான் நோட் பண்ணனால தப்பிச்சிச்சு. நான் நோட் பண்ணாம மட்டும் இருந்திருந்தேன் அவ்வளவுதான், எங்க ஃபோனும் போயிருக்கும். அதுவும் 20,000 ரூபாய் ஃபோனு. என்ன செய்யறதுன்னே தெரியல. கடவுள் தான் எங்களை காப்பாத்தணும். அங்க இருக்கிற எல்லா அண்ணன்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. நான் அந்த பதட்டத்துல சொல்லவே இல்லை. அங்க இருக்கிற எல்லா அண்ணன் தம்பிங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. அவங்க கடையை கூட விட்டுட்டு எங்களுக்காக ஓடி போனாங்க. அது எவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, இந்த மாதிரி சம்பவம்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு. Thanks for வாட்சிங். டாடா.